பூவெல்லாம் உன்வாசம் திரைப்படத்தின் மூலியமா தமிழ் சினிமாவுல அறிமுகமான நடிகை சோனா அதன் பிறகு ஷாஜகான், சிவப்பதிகாரம், மிருகம் போன்ற திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு பல மொழி திரைப்படங்கள்லயும் சோனா அவர்கள் நடிச்சிருக்காங்க. சமீபத்துல நடிகை சோனா அவங்களுடைய வாழ்க்கை கதைய ஸ்மோக்குங்கிற வெப் சீரிஸா எடுத்து முடிச்சிருக்காங்க. இந்த நிலையில நடிகர் வடிவேலுவ நடிகை சோனா ஒரு இன்டர்வியூல தாக்கி பேசிருக்காங்க. இந்த விஷயம் இப்போ சர்ச்சையில முடிஞ்சிருக்கு. குசேலன் திரைப்படத்திலையும் அழகர் மலை திரைப்படத்திலையும் நடிகை சோனா நடிகர் வடிவேலுக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. இவங்க காம்பினேஷன்ல வந்த அந்த காமெடி சீன்ஸ் எல்லாமே பயங்கர ஹிட்ட கொடுத்துச்சு. அந்த இன்டர்வியூல நடிகை சோனா அவரை பத்தி அப்படி என்ன பேசிருக்காங்கன்னா, வடிவேலு பத்தி பேசுறதுக்கெல்லாம் வடிவேலு அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. மத்த ஆர்டிஸ்ட் கிட்ட வடிவேலு பத்தி கேட்டா எப்படி கழுவி ஊத்துவாங்களோ அதே தான் நானும் பண்ணுவேன். அதனால அவரை பத்தி எல்லாம் நான் பேச விரும்பல. நான் வடிவேலு கூட ரெண்டு படம் பேரா சேர்ந்து பண்ணிருக்கேன். அதுக்கப்புறமா அவர் கூட பண்றதுக்கு எனக்கு பதினாறு படம் வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனா எந்த படத்துக்குமே நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். பிச்சை எடுத்தாலும் எடுப்பேன், ஆனா வடிவேலு கூட மட்டும் சேர்ந்து நடிக்கவே மாட்டேன்னு சோனா சொல்லிருக்காங்க.